என் உயிரினில் கலந்துள்ள அனைத்து சகோதர சகோதரிகளுக்கும் சொந்தங்களுக்கும் அன்பான வணக்கம். இந்த பதிவில் நம்ம என்ன பார்க்க போறோம்னா, மனம் மனம் என்றால் என்ன, மனம் எப்படி செயல்படுது, மனத்தால என்ன நமக்கு ஆபத்து வருது, மனசால என்ன நமக்கு உதவி வருது, மனசால நம்ம எப்படி செயல்படுறோம், மனசை எப்படி கையாள்வது, மனசால என்னென்ன தொந்தரவுகள் இதெல்லாம் நடக்குது, இதை தான் நம்ம இந்த பதிவுல டீட்டெயில்ஸா வந்து தெளிவா நம்ம விவரமா பார்க்க போறோம். எல்லாருமே சொல்லுவாங்க, அவனுக்கு மனக்கோளாறுடா, அவனுக்கு மனக்குழப்பம்டா, அவனுக்கு மன உளைச்சல்டா, அவன் மன துன்பத்திலே இருக்கான்டா, அவன் வந்து மனப்பித்தத்துல இருக்கான்டா. என்ன இது எல்லாமே வந்து ஆஹ் மனசே சொல்றாங்களே, என்னதான் இந்த மனசை நம்ம வந்து எப்படி கையாள்வது? எல்லாருமே வந்து இந்த மனசுதான் மனசுதான் மனசுதான். சித்தர்களாகட்டும், மகான்களாகட்டும், யோகிகளாகட்டும், ஞானிகளாகட்டும், எல்லாருமே மனசை கையாளு, மனசை அடக்கு, மனசை செம்மையாக்கு, மனசை வந்து பக்குவமா வச்சுக்கோ, மனசை வந்து அடக்கி வச்சுக்கோ, மனசை உனக்குள்ள வச்சுக்கோ அப்படின்னு ஏன் சொல்றாங்கன்னா, இதை நல்லா நம்ம புரிஞ்சுக்கணும். இது வந்து தெளிவான டாபிக். இது இது வந்து ஒரு ஒரு மனிதனும் வந்து புரிந்து கொள்ளக்கூடிய விஷயம், ஒரு ஒரு மாணவர்களும் மாணவிகளும் புரிந்து கொள்ளக்கூடிய விஷயம். ஏன்னா இந்த காலகட்டத்துல மனசை கையாள தெரியாம தான் கொலைகள் நடக்குது. அஹ் கஞ்சாவுல அடிமையா வரோம், குடியில அடிமையா வரோம், ஆஹ் பல பல தீய பழக்கங்கள் அடிமையா வரோம், பல கிறுக்குத்தனமான செயல்களை செய்யறோம், பல விபத்துகள் நடக்குது, பல எவ்வளவு விஷயங்கள் வந்து இந்த நாட்டுல நடந்து கொண்டுதாங்க இருக்கு. எல்லாமே அடிப்படை காரணம் பாத்தீங்கன்னா மனசுதான். ஆனா இந்த மனசுக்கான பயிற்சியை யாராவது கொடுக்குறாங்கன்னா பாத்தீங்கன்னா யாரும் கொடுக்கல. அப்ப மனசுக்கான பயிற்சி யார் கொடுக்குறாங்கன்னா ஆன்மீகவாதிகள் தாங்க கொடுக்குறாங்க. அது உண்மையா நேர்மையா சத்தியத்தின் வழி நடக்கிற தர்மத்தோட வாழ்ற ஒரு ஆன்மீகவாதியால மட்டும்தான் அந்த அறப்பயிற்சி கொடுக்க முடியும், நெறி பயிற்சி கொடுக்க முடியும். அதுதான் மனசுக்கான பயிற்சி, மனசை செம்மையாக்கும் பயிற்சி. இதை நல்லா நம்ம புரிஞ்சுக்கணும். இந்த விஷயத்தை நம்ம நல்லா புரிஞ்சுக்கணும். இப்ப மனமது செம்மையானால் மந்திரம் ஜபிக்க வேண்டாம், மனமது செம்மையானால் வாயுவை உயர்த்த வேண்டாம், மனமது செம்மையானால் மூச்சை அடக்க வேண்டாம், மனமது செம்மையானால் மந்திரம் எல்லாம் செம்மையாமே அப்படின்ட்டு அகத்திய பெருமான் வந்து பாடல்ல குறிப்பிட்டிருக்காரு. அப்ப எல்லா மகான்களும் மனசை பத்தி தான் பேசியிருக்காங்க. அப்ப ஒரு கல்யாணம் வேணும்னு சொல்றதும் மனசுதான், ஒரு காதலி வேணும்னு சொல்றதும் மனசுதான், ஒரு பொருளை பார்த்து ஆசைப்படுறதும் மனசுதான், ஒரு கற்பனையான விஷயங்கள் வந்து யோசிக்கிறதும் மனசுதான், ஒரு விஞ்ஞானத்தனமான யோசிக்கிறதும் மனசுதான். புரியுதுங்களா? இந்த காதலி வந்து நம்ம இந்த கா இந்த பெண்ணை காதலிக்கலாம் அப்படின்னு சொல்றதும் மனசுதான், இந்த பெண்ணை கல்யாணம் பண்ணிக்கலாம்னு சொல்றதும் மனசுதான், இந்த பைக்கை வாங்கலாம்னு சொல்றதும் மனசுதான், இந்த காரை வாங்கலாம்னு சொல்றதும் மனசுதான், சரி எதுவும் வேணாம் நம்ம வந்து இப்படியே வாழலாம்னு சொல்றதும் மனசுதான், வீடு கட்டிக்கலாம், வீடு கட்டி பங்களா வீடா வாழலாம் அப்படின்னு சொல்றதும் மனசுதான், இல்ல வீடே கட்ட தேவையில்ல நம்ம இப்படியே இருப்போம், சிம்பிளாவே இருப்போம், எளிமையா இருப்போம் அப்படின்னு சொல்றதும் மனசுதான். எல்லாமே அடிப்படை மனசுதாங்க. குடும்பத்துல பிரச்சனை வருதா மனசு, அப்பா அம்மாக்குள்ள பிரச்சனை வருதா மனசு, ஆஹ் பிள்ளைகளுக்கும் அப்பா அம்மாவுக்கு பிரச்சனை வருதா மனசுதான் காரணம், ஆஹ் புருஷன் பொண்டாட்டிக்குள்ள பிரச்சனை வருதா அப்பா மனசுதான் காரணம், ஆஹ் காதலன் காதலிக்குள்ள பிரச்சனை வருதா அதுவும் மனசுதான் காரணம். என்னன்னா இது எல்லாமே மனக்கோளாறு தாங்க. அப்ப மனசுன்றது என்னன்னா ஒரு நிலையா இருப்பது கிடையாது. இப்ப ஒரு விஷயம் வந்து நீங்க ஒரு ஆடையை பாக்குறீங்க, அந்த ஆடை வந்து உங்களுக்கு வந்து பிடிச்சிருக்கு, ஆஹ் அது மேல ஒரு ஏக்கமா இருக்கு, அது மேல ஒரு விருப்பமா இருக்கு, அதை வாங்கியே ஆகணும்னு வந்து உங்களுக்கு வந்து கட்டளை கொடுக்கறதே மனசுதான். அப்ப அந்த மனசு கட்டளை கொடுத்ததுக்கு அப்புறம் தான் நீங்க அந்த ஆடையை வாங்க விருப்பப்படுறீங்க. புரியுதுங்களா சொல்றது? உங்களுக்குள்ள அந்த கிரியேட்டிவிட்டி, அந்த ஆடை மேல இருக்கிற அந்த மோகம், அந்த விருப்பம், அதெல்லாம் பார்க்கும்போது அந்த ஐம்புலன்கள் உங்களுக்கு பார்த்து அந்த மனசு வந்து சொல்லும் போதுதான் நீங்க அந்த வந்து அந்த ஆடையை வந்து வாங்குறீங்க. இப்ப அந்த ஆடை வந்து பல பேர் வந்து உங்களுக்கு வந்து ரெக்வஸ்ட் கொடுத்தா கூட அந்த ஆடை நீங்க வாங்கிக்கன்னு சொன்னா கூட உங்க மனசு விருப்பப்படாம அது வாங்க முடியாதுங்க. உங்க மனசு உத்தரவு கொடுக்கணும். அப்ப எல்லாமே அடிப்படை மனசு தான். இப்ப ஒரு பத்து பொண்ணு இருக்காங்க, ஒரு பத்து பசங்க இருக்காங்க. அந்த பத்து பசங்களுக்கும் எந்தெந்த பொண்ணு பிடிக்குமோ அந்தந்த பொண்ணு தான் வந்து கல்யாணம் பண்ணிக்க முடியும், சரிங்களா? இந்த இந்த பையனுக்கு ஒரு பொண்ணை பிடிக்கலாம், ஏன்னா அவன் மனசுக்கு அது பிடிச்சிருக்கும். ஏன்னா அவங்களோட சிம்பிள் சிம்பிள்சிட்டி, அவங்களோட எளிமையாகட்டும், இல்ல அவங்களோட அழகாகட்டும், அவங்க ஹேர் ஆகட்டும், அவங்களோட முகமாகட்டும், அது ஒரு பையனுக்கு பிடிக்கலாம், அவன் மனசுக்கு பிடிக்கலாம், புரியுதுங்களா? அது மாதிரி ஒரு ஒரு பையனுக்கும் ஒரு ஒரு பொண்ணை பிடிச்சிருக்கும். ஏன்னா அவங்க மனசு சம்பந்தப்பட்ட விஷயம் இது. அதுதான் வந்து திருமணம்ன்றது என்னன்னா இரு மனங்களும் வந்து கலப்பதுதான் திருமணம்னு சொல்லுவாங்க. ஏன்னா மனசை பரிமாறிக்கணும், மனசை வந்து கலக்க செய்யணும். அப்ப இரு மனங்களும் கலக்கும் போதுதான் அந்த இடத்துல திருமணமா வந்து நடைபெறுது. அப்ப எல்லாமே அடிப்படை மனசு தாங்க. இப்ப வந்து புருஷன் புருஷன் பொண்டாட்டிக்குள்ள ஒரு பிரச்சனை வருதுன்னா என்னன்னா வந்து இவங்க சொல்றதை அவங்க ஏத்துக்கலன்னா என்னது, அவங்க மனசு ஏத்துக்கல. இப்ப அவங்க சொல்றது இவங்க ஏத்துக்கலன்னா அவங்க என்ன விட்டு கொடுக்கலன்னா என்னது, மனசு விட்டு கொடுக்கல. புரியுதுங்களா சொல்றது? இவன் வந்து ஒரு மது மேல வந்து தீவிர பிரியமா இருக்கான்னா என்னன்னா அவனுக்கு அது மனசுக்கு பிடிச்சி அதை வந்து அடிக்ட் ஆகி அந்த மனசு வந்து என்னன்னா பழக்கப்பட்டுச்சு. அப்ப அந்த மனசே பழக்கப்படுத்துனதுக்கு அப்புறம் அந்த மனசு வந்து மனசுதான் வந்து நம்மளை கையாளுது. புரியுதுங்களா சொல்றது? மனசு கையாளுற வரைக்கும் நம்ம வந்து மது அடிமையா இருப்போம், கஞ்சா அடிமையா இருப்போம், சிகரெட் அடிமையா இருப்போம், இது போல பல தீய பழக்கங்கள் அடிமையா இருப்போம். புரியுதுங்களா? மனசை எப்ப நம்ம கையாள தெரிஞ்சுக்கிறோமோ இதுல இருந்து நம்ம விடுபடுவோம். இதுதான் ஒரே தீர்வுங்க. எல்லாத்துல இருந்து நம்ம விடுபடணும்னா மனசை நம்ம கையாளணும், மனசை சமயப்படுத்தணும், மனசை பக்குவப்படுத்தணும், மனசை வந்து நெறிப்படுத்தணும், மனசை வந்து அறத்தின் வழி நம்ம வந்து நடந்தா மட்டும்தான் மனசு செம்மையாகும். இது நல்லா நம்ம புரிஞ்சுக்கணும். முக்கியமா மாணவர்கள் மாணவிகளுக்கு வந்து மனசை வந்து கையாளக்கூடிய பயிற்சி கொடுத்தா மட்டும்தான் அவங்க வந்து சிறு வயதிலே வந்து எவ்வளவு பேர் பாருங்க, இன்னைக்கும் வந்து கொலை நடந்து கொண்டுதான் இருக்கு. சிறு வயதிலே வந்து கொலை பண்றாங்க. என்ன காரணம் பார்த்தா அவன் வந்து அந்த கஞ்சா அடிக்டா இருக்கான். கஞ்சாவுல என்ன ஆகும்னா மனமயக்கம் வந்துருது. மனமயக்கம் வந்தவொடனே அவனுக்கு என்னன்னா மனக்குழப்பம் வந்துருது. மனக்குழப்பம் வந்தோடனே டிப்ரெஷன், ஓவர் டிப்ரெஷன் போய் அவன் வந்து அந்த வெறி கொண்டு அவன் வந்து இதாயிடுறான். அந்த கொலையோ இல்ல வந்து தீய பழக்கங்களையோ எது எதுலயோ வந்து போயிடுறான். புரியுதுல சொல்றது? அப்ப என்னன்னா அவன் மனசை மட்டும் கையாண்டான்னு வச்சுங்களேன், அவன் இதுல இருந்து எதுலயுமே வந்து அவன் வந்து போக மாட்டான். எல்லாத்துல இருந்து விடை வருவான், எல்லாத்துல இருந்து விடுதலை அடைவான், எல்லாத்துல இருந்து தெளிவடைவான், எல்லாத்துல இருந்து பக்குவப்படுவான். அவன் அவனா வாழ்வான், செம்மையா வாழ்வான், சிறப்பா வாழ்வான், சூப்பரா வாழ்வான், மகிழ்ச்சியா வாழ்வான், சந்தோஷமா வாழ்வான். அவனால யாருக்கும் தொந்தரவு இருக்காது. அப்ப என்னன்னா மனசை நம்ம கையால தெரிஞ்சிருந்தா நம்ம எல்லாத்துல இருந்து நம்மளுக்கு விடுதலை கிடைக்குங்க. ஏன்னா ஒரு செல்போன் நோண்டுறோம், ஆஹ் என்னடா செல்போனுக்கே அடிமை ஆயிட்டானா என்னன்னா மனசு அடிக்ட் ஆயிடுச்சு. மனசு வந்து என்னன்னா அப்படியே அதுலயே பழக்கப்பத்தி டெய்லி பழக்கப்பத்தி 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 அந்த மனசுக்கு நம்ம பழக்கத்தை கொடுத்துட்டோம். அப்ப பழக்கத்தை கொடுத்ததுக்கு அப்புறம் என்ன ஆகுதுன்னா அந்த மனசு என்ன சொல்லுது, அந்த போனை எடு, நோண்டு, வாட்ஸ்அப் போ, ஃபேஸ்புக் போ, இன்ஸ்டாகிராம் பாரு, யூடியூப் பாரு, இதே பாரு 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 பாருன்னொடனே அவனுக்கு என்னன்னா அந்த மனக்குழப்பம் ஏற்படுது. அப்ப என்னன்னா பழக்கமாக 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 அவன் மனசுக்குள்ளேயே அது அடிமையா வரும். அப்ப அந்த செல்போனுக்கு அடிமையா வரும். அப்ப என்னன்னா இவனே சும்மா இருந்தா கூட அவன் மனசு என்ன பண்ணுது, நீ செல்போன் எடு பாரு, அது நைட்டு பன்னெண்டு மணியா இருந்தாலும் பாரு, ஒரு மணியா இருந்தாலும் பாரு. அப்ப மனசு எப்போ அவனுக்கு ஓய்வு கொடுக்குதோ, மனசு எப்போ அவனுக்கு விடுதலை கொடுக்குதோ, அப்பதான் அவன் செல்போன்ல இருந்து விடுதலை பெறுறான். அப்பதான் அவன் இந்த தொலைக்காட்சியில இருந்து விடுதலை கிடைக்குது, அவன் ஊடகங்கள்ல இருந்து விட விடுதலை கிடைக்குது, அவனுக்கு வந்து சினிமாவில இருந்து விடுதலை கிடைக்குது, மதுவுல இருந்து விடுதலை கிடைக்குது. அவன் வந்து இந்த உலகத்துல இருந்தே விடுபடணும்னா விடுதலை அடையணும்னா மனசு தாங்க எல்லாமே. மனசுல மனசுல இருந்து மட்டும்தான் விடுதலை கிடைச்சா மட்டும்தான் இந்த உலகத்துல இருந்து நம்ம விடுதலை கிடைக்கும். இதை நல்லா நம்ம வந்து புரிஞ்சுக்கணும். அப்ப என்னன்னா ஒரு ஒரு விஷயமா பாருங்க. நீங்க இப்ப சிம்பிளா நான் ஒண்ணு சொல்றேனே உங்களுக்கு, ஒரு பொண்ணு வந்து எவ்வளவு பொண்ணு இருக்கு, ஆஹ் வந்து இவனுக்கு வந்து ஒரு பொண்ணை பிடிக்குதுன்னா என்னன்னா இவன் மனசுக்கு பிடிச்சிருச்சு. அவங்க வந்து ஒரு அழகா தெரியலாம், அவங்க வந்து ஒரு அவங்க ஹேர் ஸ்டைல் பிடிக்கலாம், அவங்க முகம் பிடிக்கலாம், இல்ல வந்து அவங்க அவங்க அம்மா ஜாடையில இருக்கலாம், ஏதோ ஒன்று மனசு வந்து கிரியேட்டிவிட்டி, கற்பனை, புரியுதுங்களா சொல்றது? அந்த கற்பனையை உண்டாக்குனதுக்கு அப்புறம் அவன் வந்து அந்த அந்த கற்பனைக்கு அவன் அடிமையாயிடும். அடிமையானதுக்கு அப்புறம் அது வந்து ஒரு காதல் நினைச்சு அதுல வந்து விழுந்து அதுக்கப்புறம் வந்து அதாலே எவ்வளவு பேர் டிப்ரெஷன் ஆகி, எவ்வளவு பேர் மன உளைச்சலுக்கு உள்ளாகி, எவ்வளவு பேர் வந்து ஓவர் திங்கிங்ல மன உளைச்சல இன்னைக்கு வரைக்கும் சுத்தின்னு இருக்காங்க, நம்ம பார்த்துட்டு தான் இருக்கோம். அப்ப என்ன காரணம்னா அவங்க வந்து மனசு வந்து அவங்க வந்து கையால தெரியல, மனசு சமயப்படுத்த தெரியல, மனசை வந்து பக்குவப்படுத்த தெரியல. அப்ப இதெல்லாம் வந்து பண்ணலன்னா அவங்க வந்து துன்பப்படுவாங்க தாங்க, அவங்க வந்து மன உளைச்சல் ஆளாவாங்க தாங்க, அவங்களுக்கு ஓவர் டிப்ரெஷன் வரும் தான், அவங்களுக்கு வந்து எல்லா நோயுமே வரும் தான். இப்ப இன்னைக்கு வந்து நீங்க நல்லா புரிஞ்சீங்கன்னா இன்னைக்கு எல்லா நோயுமே வரதுக்கு காரணம் என்னது? தொண்ணூறு பர்சன்ட் மனசு தான். இவனுக்கு மன உளைச்சல் யாரை கேட்டாலும் பாருங்க, மன உளைச்சல், மன துன்பம், மன கஷ்டம், ஆஹ் மனப்பித்தத்துல இருக்கிறான், ஓவர் டிப்ரெஷன், ஓவர் திங்கிங், யோசிச்சு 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 அவனுக்கு வந்து ஊறப்பட்ட நோய் வருது, மன அழுத்தம் வருது, ஹார்ட் அட்டாக் வருது, ஒரு ரிலாக்ஸேஷன் இல்ல, நிம்மதி இல்ல, அமைதி இல்ல. என்னன்னு காரணம் பாத்தீங்கன்னா அவன் மனசு அவனுக்கு வந்து இடம் கொடுக்கல. அவன் மனசு ஃபுல்லா குப்பையா இருக்கு, மனசு ஃபுல்லா அசுத்தமா இருக்கு, மனசு ஃபுல்லா வந்து அவனுக்கு வந்து கெட்ட எண்ணங்கள், தீமையான எண்ணங்கள், அவன் மத்தவங்கள பத்தியே யோசிச்சுன்னு இருக்கான். புரியுதுங்களா? அப்ப எப்படி அவனுக்கு நிம்மதி கிடைக்கும்? அவனுக்கு எப்படி வந்து ஒரு நல் ஒழுக்கம் வரும்? அவனுக்கு எப்படி வந்து அவனுக்கு பரிசுத்தம் கிடைக்கும்? அவன் எப்படி வந்து அவன் மனசு செம்மையாக முடியும்? புரியுதுங்களா? அப்ப வந்து அவன் மனசை கையால தெரிஞ்சிருந்தா மட்டும்தான், மனசுக்கு பயிற்சி கொடுத்தா மட்டும்தான் அவன் பரிசுத்தத்துக்கு வர முடியும், செம்மையாக முடியும், பக்குவப்பட முடியும். புரியுதுல சொல்றது? அவன் வந்து அவனா வாழ முடியும். புரியுதுல சொல்றது? அப்ப எதுக்கு இருந்தாலும் பாருங்களா, கார் வாங்கலையே டிப்ரெஷன், பைக் வாங்கலையே டிப்ரெஷன், போன் வாங்கலையே டிப்ரெஷன், ஒரு பொண்ணை கல்யாணம் பண்ணிக்கலையே டிப்ரெஷன். புரியுதுங்களா? வந்து இந்த மண்டபத்துல வந்து கல்யாணம் பண்ண முடியலையா, அது ஒரு டிப்ரெஷன். இப்ப எல்லாமே ஒரு என்னன்னா இந்த மன கற்பனையால இவன் அவன் செஞ்சான், இவன் செஞ்சான், இவன் செஞ்சான் அப்படி நினைச்சு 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 இவன் டிப்ரெஷன் ஆகிக்கிறான். அவன் பைக் வாங்கிட்டா இப்ப என்ன இப்ப என்னன்னா வெளி சூழல் தான் எல்லாமே. மனசை வந்து அவன் கையால தெரியலனா என்னன்னா இவன் பைக் வாங்கிட்டானா அப்ப நானும் பைக் வாங்கணும், அவன் கார் வாங்கிட்டானா நானும் கார் வாங்கணும், அவன் செல்போன் வாங்கிட்டானா நானும் செல்போன் வாங்கணும், அவன் லேப்டாப் வாங்கிட்டானா நானும் லேப்டாப் வாங்கணும், அவன் வீடு கட்டானா நானும் வீடு வாங்கணும். புரியுதுங்களா? இப்படிதான் போயிடுது, இப்படிதான் காலகட்டமா போயிடுது. புரியுதுங்களா? அவன் வந்து அவன் எத்தனை பேரு ஆஹ் கெடுத்து அவன் அது மாதிரி வாங்கியிருக்கான்னு தெரியாது, அவன் எத்தனை இடத்துல கொள்ளடிச்சு வாங்கியிருக்கான்னு தெரியல, எத்தனை பேர் ஏமாத்தி வாங்கியிருக்கான்னு தெரியல. புரியுதுங்களா சொல்றது? உண்மையா நேர்மையா இருந்தா எப்படி நீ வந்து வசதி ஆயிட முடியும்? உடனே நீ வசதி ஆகணும்னா எப்படி வசதி ஆகும்? உண்மையா நேர்மையா சத்தியத்தின் வழி நடந்து தர்ம தர்மத்தின் வழி நடந்து நீ வந்து சம்பாதிக்கணும்னா நீ எப்படி உடனே சம்பா சம்பாரிச்சு வந்து ஒரு உய- உயர்ந்த நிலைக்கு போக முடியும்? புரியுதுல சொல்றது? நீ எவ்வளவு பெரிய ஆளாவனா இரு, எப்படி நீ போக முடியும்? புரியுதுல? அப்ப ஏதோ தவறான வழியில பணம் வருது இல்ல, அப்ப தவறான வழியில வந்ததுக்கு அப்புறம் தானே நீ டப்புன்னு பைக் வாங்குற, டப்புன்னு மாடி வீடு கட்டுற, டப்புன்னு வந்து கார் வாங்குற. அப்ப என்னன்னா அந்த மோகம், அந்த மனசு கட்டுப்பாடு இல்லாம என்ன ஆகுதுன்னா, இது பண்ணலாமா அது பண்ணலாமா, இது வாங்கலாமா அது வாங்கலாமான்ற எண்ணங்கள் தான், ஊறப்பட்ட எண்ணங்கள், டிப்ரெஷன். இதுலயே வந்து அவன் வந்து அவனே வந்து கொல்லுது, அவனே வந்து சாவடிக்குது, அவனே வந்து டிப்ரெஷன் ஆகிக்குது, அவனே மன உளைச்சல் ஆளாகுது. அப்ப இது வந்து நடக்கும்போது ஃபுல்லாவே அவனுக்கு தினம் தினம் சாவுதான். புரியுதுல சொல்றது? அப்ப என்னன்னா இதுல இருந்து இன்னும் ஒரே விடுதலைனா மனசை கையால தெரிஞ்சிருக்கணும். மனசுக்கு வந்து பயிற்சி கொடுக்கணும். மனசுக்கு தியான பயிற்சியோ தவ பயிற்சியோ கொடுத்தா மட்டும்தான், மனசை நம்ம கையா கையாண்டா மட்டும்தான் அதுல இருந்து நம்மளுக்கு விடை பெற முடியும், விடுதலை கிடைக்கும். புரியுதுல சொல்றது? முக்கியமா இது மாணவர்கள் மாணவிகளுக்கு பாத்தீங்கன்னா இன்னைக்கு வந்து எவ்வளவு பேர் கஞ்சா அடிக்டா இருக்காங்க, இன்னைக்கு வந்து சிகரெட் அடிக்டா இருக்காங்க, குடி அடிக்டா இருக்காங்க. இன்னைக்கு வந்து குடிலாம் வந்து இளைஞர்கள் நாசமாகுது. புரியுதுல? எவ்வளவு ஒரு ஆதங்கமா இருக்குது இந்த வந்து ரொம்ப ஆதங்கமா இருக்கு. ஏன்னா இன்னைக்கும் வந்து குடியால எவ்வளவு வந்து கொலைகள் நடந்து கொண்டுதான் இருக்கு, கஞ்சாவுல கொலைகள் நடந்து கொண்டுதான் இருக்கு. யாரு உயிர் எடுக்க யாருக்கு உரிமை இருக்கு நீங்க சொல்லுங்க? புரியுதுங்களா சொல்றது? யாரு தன் உயிரை எடுக்கிறதுக்கே தனக்கே வந்து உரிமை கிடையாது. புரியுதுங்களா? அப்படி இருக்கும்போது இன்னொருத்தன் உயிர் எடுக்கிறதுக்கு யாருக்கு உரிமை இருக்கு? யாருக்குமே உரிமை கிடையாது. ஏன்னா இது இறைவனால் படைக்கப்பட்ட உயிர். அவன் வந்து அவன் வாழணும், சுதந்திரமா இருக்கணும்ன்றதுக்காக தான் அவன் வந்து சிறப்பா வாழணும், மகிழ்ச்சியா வாழணும், சந்தோஷமா வாழணும், ஆனந்தமா வாழணுன்றதுக்காக தான் படைக்கப்பட்டிருக்கு. அவன் வந்து என்னன்னா இன்னொருத்தன் உயிரை எடுத்து அவங்க பாவத்தை வாங்கி கொட்டிக்கின்னு, அவங்க கர்மா வாங்கி கொட்டிக்கின்னு, அவங்க வினையை சேர்த்துக்கின்னு, புரியுதுங்களா சொல்றது? இவன் வந்து நரகத்துல வந்து சின்ன பின்னமாயி இவன் வந்து துன்பப்பட்டு வேதனைப்பட்டு இப்படிலாம் வந்து போயின்னு இருக்கு. புரியுதுங்களா? இது வந்து ஒரு வேதனையாவும் கவலையாவும் தான் இருக்கு. இப்ப என்ன இதெல்லாம் என்னன்னா கையால தெரியல, மனசை கையால தெரியல, அவன் மனசு பக்குவப்படல, மனசு செம்மைப்படல, மனசு வந்து ஆன்மீகத்தை பழகல. புரியுதுங்களா? அவன் வந்து நல் ஒழுக்கத்தை பழகல, அறத்தை பழகல, நெறிய பழகல, பல நூல்களை படிக்கல, புத்தகங்களை படிக்கல, பல மாமேதைகளை படிக்கல, பல அறிவு சார்ந்த ஆஹ் அறிவாளிகளை படிக்கல, அறிஞர்களை படிக்கல. புரியுதுங்களா சொல்றது? அப்ப இதெல்லாம் அவங்க வந்து படிக்கும் போதுதான், அவங்கள பத்தி தெரிஞ்சுக்கும் போதுதான், ஓ இப்படிலாம் இப்படிப்பட்ட தலைவர்கள்லாம் வாழ்ந்திருக்காங்களா, இப்படிப்பட்ட நல் ஒழுக்கங்களான தலைவர்கள்லாம் வாழ்ந்துருக்காங்களா, தர்மத்தின் வழி நடக்கிறாங்களா, அறத்தின் வழி நடக்கிறாங்களா, இப்போ இன்னைக்கு நிலைச்சு நிக்கிறாங்களா, அப்பதான் தெரியும். புரியுதுங்களா? அப்ப இந்த சிறு வயதுல இருந்தே அவங்களுக்கு நல் ஒழுக்கத்தை வந்து பழகினா மட்டும்தான் மனசு செம்மையாகும். மனசை கையாண்டா மட்டும்தாங்க நல் ஒழுக்கமே வரும் முதல்ல. அதை நல்லா நம்ம புரிஞ்சுக்கணும். அப்ப நம்ம ஸ்கூல்ல ஆகட்டும், நம்ம வந்து பள்ளியில ஆகட்டும், கல்லூரிகளாகட்டும், எல்லா இடத்துலயும் மன மனசை பத்தி சொல்லிக் கொடுக்கணும். மனசு எப்படி கையாளுறது, மனசை எப்படி பக்குவப்படுத்துறது, மனசுக்கு எப்படி நெறிய சொல்லிக் கொடுக்கறது, மனசுக்கு எப்படி அறத்தை சொல்லிக் கொடுக்கறது, மனசுக்கு எப்படி தர்மத்தை சொல்லிக் கொடுக்கறது, மனசுக்கு எப்படி புண்ணியத்தை சொல்லிக் கொடுக்கறது, அதை பத்தி நம்ம சொல்லணுமே தவிர ஆஹ் மிச்சப்படி வந்து வேற சொல்லிக் கொடுத்து ஒண்ணுமே கிடையாது. புரியுதுங்களா? அவனுக்கு மனசு அவன் கையால தெரிஞ்சுச்சுன்னா அவன் வாழ்க்கையை சூப்பரா வாழ்வான், சிறப்பா வாழ்வான், பல பேர்களை வாழ வைப்பான். அது நல்லா நம்ம புரிஞ்சுக்கணும் அந்த விஷயத்த. அதனால மனசை கையாள்வது மட்டுமே ஒரே சிறந்த தீர்வுங்க. நன்றி, வணக்கம்.